நம்ம ஒரு விஷயத்த ஹஸ்பண்ட் கிட்ட ஷேர் பண்ணணும்னா எந்த டைமில் கரெக்ட் டைமில் சொல்லலாம்னு சொல்லுங்கள். எக்ஸைட்டாக நம்ம மார்னிங் அவங்க கிளம்பும்போது இந்த மாதிரி முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லும்போது, நான் வேலைக்கு கிளம்பும்போது இந்த மாதிரிலாம் நொய் நொயின்னு இருக்காத, அப்புறமா பார்த்துக்கலாம்பாங்க. ஓகே, ஈவினிங் ஒர்க்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தால் வந்து சொன்னேன், ஏன்டி இப்போ தான் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சேன் அதுக்குள்ளே ஆரம்பிச்சிட்டியாம்பாங்க. சாப்பிடும்போது ரிலாக்ஸாக சொல்லலான்னு பார்த்தா சாப்பிடும்போது பேசிக்கிட்டே இருக்காத. சரி ஓகே, அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கும்போது சொல்லலான்னு பார்த்தா, எனக்கு வேலைக்கு போயிட்டு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் தூங்குறேன், அப்புறம் பேசிக்கலாம்பாங்க. எப்போ தாங்க சொல்லலாம்? ஏன் அவங்களுக்கு மட்டும்தான் டென்ஷன் இருக்கா? நமக்கு டென்ஷன் இல்லையா? வீட்டில் 1008 வேலை, 1008 ஒர்க்கு, 1008 டென்ஷன், நமக்கு டயர்டாக இல்லையா? நம்ம மட்டும் அந்த விஷயத்தை ஷேர் பண்ணி கன்சல்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம்ல, அதை ஏன் அவங்க நினைக்க மாட்றாங்க? அவங்களுக்கு அவங்க மட்டும்தான் ஒர்க் பண்ணுற மாதிரி நம்மளும் தாங்க வீட்டில் ஒர்க் பண்ணுறோம். இதையே எந்த ஆம்பளைங்களும் புரிஞ்சுக்க மாட்றாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் அப்படி தானா அப்படின்னா ஆமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.